அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலை தந்துட்டா அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலை தந்துட்டா ஆனாலும் அம்மாவுக்கு எம் மேல கண்ணுத்தா ஆனாலும் அம்மாவுக்கு எம் மேல மலையனூறு எல்லையிலே அவ மகிமை உள்ள இடத்தினிலே மலையனூறு எல்லையிலே அவ மகிமை உள்ள இடத்தினிலே அம்மா மஞ்ச பூசி அமர்ந்திருக்கா பாருங்கோ நம்ம மணக்குறையே அவளிடத்தில் சொல்லுங்கோ அம்மா மஞ்ச பூசி அமர்ந்திருக்கா பாருங்கோ நம்ம மணக்குறையே அவளிடத்தில் சொல்லுங்கோ நீராக வந்திடுவா நெருப்பக வந்திடுவா நீராக வந்திடுவா நெருப்பக வந்திடுவா என் நேசமுள்ள தாயாவாலே வந்திடு எனக்கு நிம்மதியே தந்தேன் என்று சொல்லிடு என் நேசமுள்ள தாயாவளே வந்திடு எனக்கு நிம்மதியே தந்தேன் என்று சொல்லிடு அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலை தந்துட்டா ஆனாலும் அம்மாவுக்கு எம் மேல ஆனாலும் அம்மாவுக்கு எம் மேல கண்ணுத்தாம் பூவாக வந்திடுவா அவ பொன்னாக வந்திடுவா பூவாக வந்திடுவா அவ பொன்னாக வந்திடுவா என் பூமகளே நீயும் இங்கே வந்திடு இந்த பூமி எல்லாம் செழிக்க அருள தந்திடு அடியே என் பூ நீயும் இங்கே வந்திடு இந்த பூமி எல்லாம் செழிக்க அருள தந்திடு உளையிட்ட ஊனவானின் அனலிட்ட மிழுகானேன் ஊனலிட்ட ஊணவானின் அனலிட்ட மிழுகானே அடி நீயும் இங்கே வந்திடு எனக்கு ஆறுதலை தந்தேன் என்று சொல்லிடு அடியே ஆத்தாலும் நீயே இங்கே வந்திடு எனக்கு ஆறுதலை தந்தேன் என்று சொல்லிடு அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலை தந்துட்டா ஆனாலும் அம்மாவுக்கு எம் மேல கண்ணுத்தான் ஆனாலும் அம்மாவுக்கு எம் மேல கண்ணுத்தான் பார்வையிலே நீலித்தான் நீ பார்ப்பதற்கு அழகுத்தான் பார்வையிலே நீலித்தான் நீ பார்ப்பதற்கு பாசமுள்ள தாயாவாலே வந்திடு அடியே என் பாசமுள்ள தாயாவாலே வந்திடு என் பாவமெல்லாம் போச்சி என்று சொல்லிடு எங்க பாவமெல்லாம் போச்சி என்று சொல்லிடு பணம் பதவி இருக்காளாம் பட்டாட உடுத்தலாம் பணம் பதவி இருக்கலாம் அம்மா பட்டாட உடுத்தலாம் படைச்சவளே நீயும் இங்கே வந்திடு எங்க பரம்பரைக்கு சொந்தம் என்று சொல்லிடு என்ன படைச்சவளே நீயும் இங்கே வந்திடு எங்க பரம்பரைக்கு சொந்தம் என்று சொல்லிடு அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலை தந்துட்டா ஆனாலும் அம்மாவுக்கு என் மேல ஆனாலும் அம்மாவுக்கு என் மேல உன் வெள்ளையான மனசுத்தான் அம்மா வெளிச்சம்மா தெரியுது உன் வெள்ளையான மனசுத்தான் அம்மா வெளிச்சம்மா தெரியுது நான் வெளுத்ததெல்லாம் பாலு என்று அம்மா வெம்பி தந்துட்டேன் நான் வெளுத்ததெல்லாம் பாலு என்று அம்மா வெம்பி வெம்பி எம் மனச தந்துட்டேன் ஆண்டு பல ஆண்டாக இந்த அடிமை உண்ண வேண்டினேன் ஆண்டு பல ஆண்டாக இந்த அடிமை உண்ண வேண்டினேன் என்ன ஆட்டி பம்பரமே பாரடி என்ன ஆட்டிவிக்கும் பம்பரமே பாரடி எனக்கு ஆறுதலை தந்தேன் என்று சொல்லடி எனக்கு ஆறுதலை தந்தேன் என்று சொல்லடி அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலை தந்துட்டா ஆனாலும் அம்மாவுக்கு எம் மேல கண்ணுத்தான் ஆனாலும் அம்மாவுக்கு எம் மேல கண்ணுத்தான் மலையனூறு எல்லையிலே மகிமை உள்ள இடத்தினிலே மலையனூறு எல்லையிலே அவ மகிமை உள்ள இடத்தின் மஞ்ச பூசி அமர்ந்திருக்கா பாருங்கோ எந்த மனக்குறையை அவளிடத்தில் சொல்லுங்கோ அம்மா மஞ்ச பூசி அமர்ந்திருக்கா பாருங்கோ நம்ம மனகுறையை அவளிடத்தில் சொல்லுங்கோ